الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தான். இந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் அருளும் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய நேரான வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய நபி தோழர்கள் மீதும் தோழியர்கள் மீதும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நம் மீதும் அந்த ஏக இறைவனாம் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நாம் ஆரம்பிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஏகத்துவ கொள்கை நம்மில் ஒவ்வொருவருக்கும் மனதளவிலும் செயலளவிலும் நம்மோடு ஒன்றி போய் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஏகத்துவ கொள்கையானது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த செயலில் ஒரு தொய்வு நிலை ஏற்படுவதை எல்லோருமே அறிந்த விஷயமாக இருக்கிறது. இது போன்ற நிலை ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வமூட்டக்கூடிய வகையிலும் நம்முடைய ஈமானை வலுவூட்டக்கூடிய வகையிலும் உள்ள ஒரே செய்திகள் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும் என்றால், அது அல் குரானிலிருந்தும் நபிகளார் போதனைகளிலிருந்தும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரால் வார்த்தெடுக்கப்பட்ட அந்த நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தான் நமக்கு கிடைக்கும். இந்த ஏகத்துவ கொள்கையை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லுகின்ற பொழுது, வலக்கது அஸ்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலன் அனைபுதுல்லாக வஜிதனிபு தாகூத். அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குங்கள், அவனல்லாத தீய சக்திகளை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் தூதரை அனுப்பினோம் என்று சொல்லுகிறார். அந்த சமுதாய மக்கள் வழிகேட்டில் இருந்திருப்பார்கள், மானக்கேடான செயல்களை செய்து அதில் வரம்பு மீறி போய் கொண்டிருந்திருப்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் அந்த சமுதாயத்திலிருந்து ஒரு நல்ல மனிதரை இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த மனிதரை முன்மாதிரியாக்கி, அந்த மனிதர் மூலமாக தன் செய்தியை இறக்கி அருளி, அவர் மூலமாக வரமை மீறி இருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்களிடத்திலே நேர்வழிக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கக்கூடிய பணியை அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்திற்கும் வழங்கி இருக்கிறான், தூதரை அனுப்பி இருக்கிறான். அந்த தூதர்கள் மக்களிடத்திலே சொல்லிய அந்த பிரச்சார காலம் வருடம் என்று பார்க்கின்ற பொழுது, இருப்பதிலேயே அதிக வருடம் வாழ்ந்த நபராக குர்ஆன் சொல்லக்கூடியது நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த 950 வருட காலம் வாழ்ந்தார் என்றால், அந்த நபியினுடைய அந்த வாழ்க்கையை எடுத்து படித்தாலே போதும், நாம நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பல மடங்கு அதிகமாக அவர்கள் தாவா களத்தில் இருந்திருக்கிறார்கள். நாம் ஒரு மடங்குன்னா அவங்க 60 நமக்கு வயசு சராசரின்னா அவங்களுக்கு 950னா எவ்வளவு? 13 மடங்கு ஜாஸ்தி ஆவரேஜ் பண்ணா. அப்ப 13 மடங்கு அளவுக்கு அதிகப்படியாக அவர்கள் தொடர்ந்து 65 வருடத்துக்கு ஒரு தடவை, 60 வருடத்துக்கு ஒரு தடவை, திரும்ப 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 அவங்க என்ன செஞ்சிருந்திருக்காங்க? தாவாக்களை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சலிப்படைந்து ஓய்ந்து மடிந்து போகவில்லை. அந்த வரலாறே நமக்கு போதும். அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரண வரலாறை அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சொல்லி இருக்கிறான். இந்த அழைப்பு பணியிலும் நாம் எந்த காலகட்டத்திலும் ஓய்வு என்பதே கிடையாது, தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த அழைப்பு பணி செய்தால்தான் தியாகம் என்று ஒன்றே நமக்கு வரும். அதை நாம் எடுக்கவில்லை என்றால் நாம் தியாகத்தில் பங்கே இல்லாம ஒதுங்கி நிற்க வேண்டியதுதான். தியாகம் எங்கிருந்து துவங்குகிறது? நாம தியாகத்தை நாம எதிர்நோக்கி செல்ல வேண்டும் என்றால், அந்த தியாகத்தின் மூலமாக மறுமையிலே இறைவன் கொடுக்க இருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு நாம் களத்திலே இறங்க வேண்டும். இந்த பணியை கொண்டு போய் மக்களிடத்தை சேர்க்க வேண்டும். இந்த தவறான வழிகேட்டில் இருக்கும் காலமெல்லாம் நேர்வழியை நோக்கி அழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆரம்ப காலகட்டத்திலே அவர்கள் பட்ட அந்த துன்பங்களுக்கு பின்னணியிலே எது இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் 40வது வயதிலே இறை செய்தியை இறைவன் அருளுகிறான். அருளப்பட்ட அந்த இறை செய்தியை போய் உறவினர்களுக்கு சொல் என்று உத்தரவிடுகிறான். மக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த செய்தி போய் பரவி சென்று விடுகிறது. இதை பிடிக்காத நபர்கள் எப்படி எதிர் தாக்குதல் தொடுத்தனர்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கொள்கை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனா செய்தி போய் சேர்ந்து விட்டது. சேர்ந்த அந்த செய்தி பிடிக்காதவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் எதிரிகளை போல நடந்து கொண்டார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் போனார்கள் என்றால், அடிப்பதற்கு துணிந்தார்கள், கொலை செய்வதற்கு துணிந்தார்கள். இந்த ஊரிலே இந்த ஏகத்துவ கொள்கையை முகம்மதோடு சொல்லக்கூடிய எவரும் இருக்கக்கூடாது என்ற ஒரு அஜெண்டாவை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அப்ப நாம முஸ்லிம் சமுதாயமாக அன்றைக்கு இருந்தார்களே, ரசூலுல்லாவோடு ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களே, அல்லாஹ்வோடு 360 சிலைகளும் கடவுள்கள் தான் என்ற நம்பிக்கையை உடைத்து அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், காபாவுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைகள் கடவுள் அல்ல, அந்த காபாவினுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்று வேறுபடுத்தி பிரித்து காட்டியதனுடைய விளைவு என்ன நடந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் தான் அந்த கொள்கையை சொல்வதில் முதல் நபராக இருக்கிறார். காரணம் இறை தூதர். அப்புறம் அவரை அடிச்சா எல்லாம் காலியாயிரும், எல்லாம் அமைதியாயிருவாங்க. அதனால அவரை முடிப்போம், அவருக்கு துன்பம் தருவோம். ஆனாலும் பின்னணியில கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணியவில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ரசூல்லாவை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துன்பம் போகல. ஏன் தெரியுமா? அபுதாலிப் பக்க துணையா நிற்கிறார். அவங்க குடும்பம் உயர்ந்த குலம், ஊர்ல இருக்கக்கூடியவர்களேயே பெரிய மனிதர்களாக இருப்பதால் அதை நெருங்க முடியல. ஆனா சமயம் கிடைக்கும் போதெல்லாம் எப்படியாவது தாக்குதல் தொடுக்க வேண்டும், துன்பம் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் காபத்துல்லாவிலே தொழுது கொண்டிருக்கிறார். அந்த தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது யாருக்காவது இடையூறு வருமா? வராது. ஆனால் அந்த தொழக்கூடிய அந்த செயலை அவர் இங்கு வைத்து செய்யக்கூடாது. அவர் வீட்டுக்குள்ளே செய்து கொள்ளலாம், ரோட்டிலே செய்யக்கூடாது. என்ன செய்யலாம்? இப்போ குறைஷி தலைவர்கள் நம்மெல்லாம் அறிந்த செய்திதான். ஆனாலும் அது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த செய்திகளை சொல்லுகின்ற பொழுது நமக்கு ஒரு ஊக்கம் தானாக வருகிறது. குறைஷி தலைவர்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டு ரசூலாவை வழக்கம் போல கேலி செய்வதுதான். உட்கார்ந்திருந்த தலைவர்கள் ஒருத்தர் சொல்றார், அவருடைய தலையிலே கொண்டு போய் ஒட்டகத்துடைய இந்த கருப்பையினுடைய மெல்லிய சவ்வு, அதை யார் போடுவது, குடலை கொண்டு போய் யார் போடுறது அப்படின்னு கேட்கிறார். உக்பா பின் அபி முஐத் என்ற நபர் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து நான் போடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஜிதாவில் இருந்த பொழுது கொண்டு போய் போடுகிறார். ரசூல்லா அப்படியே எழல. அசிங்கமான ஒரு பொருள் விழுந்துருச்சு, அப்படியே இருக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அதை எடுத்து தள்ளி போட்டு விட்டு குறைஷி குல தலைவர்களை நோக்கி பிரார்த்திக்கலானார், ஏசலானார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை முடித்துவிட்டு இரு கைகள் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கலானார்கள், துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த அபூ ஜஹலை பார்த்துக்கொள், இந்த உத்துபாவை பார்த்துக்கொள், இந்த ஷைபாவை பார்த்துக்கொள், இந்த உமையாவை பார்த்துக்கொள் என்று அங்கு இருந்த குறைஷி குல தலைவர்களை ஒவ்வொரு பெயராக சொல்லி உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், உன்னை வணங்குவதற்கு இடையூறு செய்யும் இவர்களை நீ பார்த்துக்கொள் என்று அல்லாவிடத்தில் ஒப்படைத்தார். பின்னால் அவர்கள் பத்ரிலே அழிந்து போனார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அந்த துன்பங்கள் அனுபவித்தார்கள் அல்லவா, அது ஒரு வகை தியாகம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் மற்றொரு சமயத்திலே தொழுது கொண்டிருக்கும் போது ஹிஜ்ரி என்ற அந்த வளைவு பகுதி இருக்கு இல்லையா, அங்க தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது இதே உக்பா பின் அபி முஐத் தான் வர்றான். கழுத்துல துண்டை போட்டு அப்படியே இறுக்குகிறான். குரல் வளை நசுக்கப்பட்டு மூச்சு திணறுகிறது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார், ஓடி வந்து அவருடைய தோள்பட்டையை பிடிச்சி தள்ளி விட்டு, இந்த மனுஷன் என்னத்தை சொல்லிட்டாரு, அல்லாஹ் ஒருவன் என்றுதானே சொன்னார், அதற்காகவா இவரை கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து காப்பாற்றினார். இந்த கழுத்திலே அப்படியே போட்டு உயிர் போகக்கூடிய அளவுக்கு போட்டு நெருக்கிய அந்த வலி சோதனை, இந்த குடலை போட்டு கேலி கிண்டல் செய்த அவரை உளவியல் ரீதியாக பாதிப்புக்கு உள்ளாக்க வேண்டும் என்று குறைஷி குல தலைவர்கள் எண்ணியது துன்பம். இப்படிப்பட்ட இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை சந்தித்திருக்கிறார். இது போன்ற இந்த சந்திப்புகள், இந்த துன்பங்கள், அதற்கான தியாகங்கள் எதனால் வந்தது? நீங்க கொண்டு போய் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்ததுனால கிடைச்சது. அந்த பிரச்சாரத்தை செய்யும்படி சொன்னது யார்? அல்லாஹ் இல்லையா? அந்த அல்லாஹ் சொன்ன அந்த பிரச்சாரத்தை நாம் சொன்னால்தானே நம்மை நோக்கி துன்பங்கள் வரும். அந்த துன்பங்கள் போது இழப்பு வரும். அந்த இழப்பு தானே தியாகத்தினுடைய வெளிப்பாடு. நாம் சொல்லவே இல்லை என்றால் உங்களுக்கு ஒன்றுமே வராது. டெய்லியும் போலாம், வேலைக்கு போலாம், சம்பாதிக்கலாம், திரும்பவும் வரலாம், சாப்பிடலாம், கொள்ளலாம், தொழுவலாம், இப்படிதான் இருக்கும். இந்த சுவையை எப்பொழுது நாம் அனுபவிப்பது? இது வேற சுவை. இதுதான் உண்மையான அடிப்படையான விஷயம். இந்த கொள்கையை இந்த மாதிரியான வகையிலே தியாகத்தை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு காலம் இருந்தது, எப்போ 40 வருஷம் 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சூழல் இருந்தது. அப்பொழுது பள்ளிவாசல் இல்லை, கிளைகள் இல்லை, இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபர்கள் ஆயிரக்கணக்கான நபர்கள் இல்லை.
ஆனால் இருந்த நபர்கள் சொற்பம். அந்த சொற்பமான நபர்கள் கையில் எடுத்தது அழைப்பு பணி. அந்த அழைப்பு பணி அவர்கள் எடுத்ததால் அவர்களுக்கு அன்றைக்கு கிடைத்தது எது தெரியுமா? தியாகம், துன்பம். இருந்ததெல்லாம் இல்லாம போச்சு. ஏற்கனவே சொத்து பத்து இருந்தவெல்லாம் இழந்தாங்க. தாய் தந்தையினாலே அவர்களுக்கு சொத்து இல்லை, சுகம் இல்லை, போடா வெளியே என்று வெளியேற்றப்பட்டார்கள். அன்றைய காலத்து வரலாறு. இன்னைக்கு நாம எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் கிடைத்து விட்டது, பள்ளிவாசல் பல பள்ளிவாசல் கிடைத்து விட்டது, மக்கள் திரளாக வருகிறார்கள். ஆனா அழைப்பு பணி அப்படியே அமர்ந்து கிடக்கு. அப்ப அந்த தியாகம் எப்போ தேவைப்படும் நமக்கு? இதை செய்தால்தான் தேவைப்படும். எந்த அளவுக்குன்னா பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாறு என்பதை நம்மில் யாருமே மறக்க முடியாது. அவ்வளவு பெரிய தியாகம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு யார்? ஒரு அடிமை. அதிலும் குறிப்பாக ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தார். அழகிலே பார்வையிலே பார்க்கின்ற பொழுது விகாரமாக இருக்கக்கூடிய சமுதாயம், அதிலும் அடிமையாக இருக்கிறார். இந்த நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த கொள்கையின் பால் ஈர்க்கப்படுகிறார். ஏன் தெரியுமா? இந்த கொள்கை தான் சமத்துவத்தை சொல்லுது, சகோதரத்துவத்தை சொல்லுது. இஸ்லாம் தான் சமத்துவத்தையும் சகோதரத்துவையும் போதிக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம். அப்படிப்பட்ட அந்த சமத்துவம் கருப்பு நிற நீக்குற இனத்தைச் சேர்ந்த அவரை ஈர்க்கிறது. இங்கே வந்தால் எல்லோரும் சமம் என்பதை விளங்கிய அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கொள்கையின்பால் ஈர்க்கப்படுகிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில அவருடைய அந்த அடிமையை விலைக்கு வாங்கிய எஜமானன் இருப்பான் இல்லையா, அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்கிட்ட வந்து முறையிடுவது என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே, உன்னுடைய கொள்கையிலிருந்து பின்வாங்கி விடு, திரும்பி வந்துரு, முதல் கோரிக்கை. முடியாது. அப்படியா? சரி, உன் கடவுளோடு எங்களுடைய கடவுளும் இருக்கிறார் என்று சொல். அதுவும் முடியாது, ஒரு இறைவன் தான். அப்படியா? அப்ப நான் கொடுக்கிற வேதனையை அனுபவிடா அப்படின்னு அந்த மனிதரை, அடிமை என்றால் முறையான உணவு கிடைக்காது, நிம்மதியான தூக்கம் இருக்காது, எல்லா விதத்திலும் உடல் பலகீனப்பட்டிருக்கும், கூடுதலான வேலையை போட்டு சிரமப்படுத்தப்படுவார். இதெல்லாம் அடிமைகள் அன்றைய காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள். அந்த துன்பத்தோடு கூடுதலான ஒரு வேதனை, அதாவது என்ன தெரியுமா? அவர் அப்படியே கொண்டு போய் பாலைவன சுடு மணலிலே வெற்று உடம்போடு போர் கவசம் இட்டு, அந்த போர்க்கவசம் இரும்பிலானது, அந்த இரும்பிலான போர்க்கவசத்தோடு சுடு மணலிலே கிடத்துகிறார்கள், தலை குப்புற கிடத்துகிறார்கள்.
மேல அசையாமல் இருப்பதற்காக மிகப்பெரிய பாறாங்கல் வைக்கப்படுகிறது. நேரம் ஆக ஆக அந்த பாலைவன சூடு, வெப்பம் நெருப்பில் அதை என்ன பண்ணுது? அந்த இரும்பை தாக்குகிறது. இரும்புக்குள்ளே செல்கிறது, கவசத்துக்குள்ளே அந்த வெப்பம் உள்ளார போய் தோலை பதம் பார்க்குது. தோல் மேற்பகுதியில் எல்லாமே நரம்புகள், வலியை உணரக்கூடிய நரம்புகள், மிகப்பெரிய ஒரு வேதனையை அங்கே அவர் அனுபவிக்கிறார். அந்த உச்சக்கட்ட வலியை அனுபவிக்கின்ற பொழுது வந்து கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? இப்பொழுது சொல், இந்த லாத்து இருக்குன்னு சொல்லிரு அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுதும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை அஹது, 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 அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்ற அந்த கொள்கையை உறுதியாக நின்றார்கள். இன்னும் எந்த அளவுக்கு அவர்களை துன்புறுத்தினார்கள் என்றால், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த ஊர் சிறார்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களோடு விளையாட விடுகிறார்கள். அந்த சிறுவர்கள் இவரை கயிறில் கட்டி அப்படியே தெரு முழுவதும் இழுத்துச் செல்வார்கள். இப்படிப்பட்ட அந்த கேலிக்கும் அவமானப்படுத்தப்பட்டும் கேலி செய்யப்பட்டும் துன்புறுத்தப்பட்டும் எல்லா நிலையும் தாண்டுகின்ற பொழுது கூட அவர்கள் பொறுத்து கொண்டது எதற்காக? இவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டது ஒரே ஒரு விஷயத்திற்காக. அது கொள்கையில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இறைவன் ஒருவன் தான், அவனை தவிர இந்த உலகத்தில் வேறு கடவுள் இல்லை. அல்லாஹு அகது, அல்லாஹு சமது, அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தேவைகளற்றவன், அவனுக்கு இணை துணை இல்லை என்பதை லம் யலிது வலம் யூலது, அதுலதான் இருந்தாங்க. அந்த ஏகத்துவ கொள்கையை இன்றைக்கு முழுவதுமாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விட்டோமா? இந்த மக்கள் எல்லாம் நேர்வழிக்கு வந்து விட்டார்களா? திரும்பவும் துளிர் விட்டு எழுவோம் என்று அவர்கள் எழுந்தார்கள் என்றால், அந்த துளிர் விடக்கூடிய அந்த துளிரை, இணை வைப்பு துளிரை, பித்அத் என்ற அந்த காரியங்களை மீண்டும் நாங்கள் இப்பொழுதுதான் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றோம் என்பது போல மீண்டும் நாம் புத்துணர்வோடு எழுச்சியோடு தெரு தெருவாக வீதி வீதியாக நாம் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்து பாருங்க. மக்களிடத்திலே இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை தினந்தோறும் ஒரு நபருக்கு நான் சொல்லியே தீருவேன் என்று முடிவெடுத்து அதில் இறங்குங்கள். நீங்கள் உங்களுடைய நேரத்திலிருந்து தியாகம் செய்ய வேண்டியது இருக்கும். அப்பதான் தியாகம் தேவை. இப்ப தேவையில்லை. இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம்ல, அதையும் இங்க பதிவு பண்ணணும். ஒண்ணு, வழிகேட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டியதுக்கு தியாகம் செய்ய வேண்டியது இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ மக்கள் வந்து விட்டாங்க. இந்த ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவங்க இளைஞர்களாக இருந்த காலம் போய் அவர்கள் முதியவர்களாகி கொண்டிருக்கிறார்கள்.
அவங்களுடைய பசங்க இளைஞர்களாய் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்களா? கேள்வி, பெரிய கேள்வியா இருக்கு. அவங்களை தயார்படுத்துவதற்கு நாம் ஏற்கனவே ஏகத்துவத்தில் இருக்கிறோமே, பெற்றோர்களாக, உறவினர்களாக, மக்களாக இருக்கிறோமே, அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்? இவங்களை டார்கெட் பண்ணி கூட்டிட்டு வரணும். நம்முடைய பொறுப்பு இது. பிற்காலத்தில் வரக்கூடிய அந்த மக்களும் வழிகேட்டில் இருந்தால் அவர்களை அழைக்கக்கூடிய, அழைப்பு பணி செய்யக்கூடிய பொறுப்பு அடுத்த கட்ட இளைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களை சார்ந்தது. வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நாம நேரம் ஒதுக்குற நேரம் வந்துச்சு. இப்போ வழிகேட்டில் இருக்கிற அவங்களுக்கு சொல்றது ஒரு பக்கம், ஆனா அதை தாண்டி இப்ப அதுக்கு இதுக்கு செய்ய வேண்டியிருக்கு. எது? ஏற்கனவே நம்ம ரத்தமாக இருக்கக்கூடிய, ரத்த பந்தங்களாக இருக்கக்கூடிய, வளர்ந்து பெரிதாக கண் முன்னால் இருக்கக்கூடிய இவர்களை ஏகத்துவம்னா என்னான்னு தெரியாம வளர்ந்துடக்கூடாது. ஏகத்துவம்னா இதுதான், ஷிர்க்குனா இதுதான், பித்அத்னா இவைகளெல்லாம், இதையெல்லாம் உலகத்தில் இருக்கிற வரைக்கும், நமது ஊரிலே இருக்கிற வரைக்கும் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது உங்களுடைய பொறுப்பு. எப்படி நபிமார்கள் தன் பிள்ளைகளிடம் உபதேசம் சொல்லி மரணித்தார்களோ அது போல்தான் நாமளும் செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இப்ப நம்முடைய பொறுப்பு எப்படி இருக்கு பாத்தீங்களா? தியாகம். அந்த தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு நாம வரணும். நம் பிள்ளைகளோடு ஒதுக்கி, நேரம் ஒதுக்கி பேசுவதற்கு தியாகம் செய்யணும். சின்னோண்டு விஷயம், நம்ம வீட்டுக்குள்ள தான் இருக்கிறாங்க, ஆனா நேரம் ஒதுக்க நேரம் இல்லை, வேலை பொழப்பு இப்படி போயிட்டு இருக்கோம். இதுக்கு தான் ஒதுக்கணும், இது தியாகம் பண்ணணும், நேரம் ஒதுக்கணும். வழிகேட்டின் பக்கம் நம் பிள்ளைகள் போய்விடக் கூடாது, அதையும் பார்க்கணும். நம் உறவினர்கள் இன்னும் பாக்கி பேர் வராமல் இருக்கிறார்களே, அவர்களை போய் சந்திக்கணும். எல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க, அந்த முடிவுக்கு வந்துடவே வேண்டாம். வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ ஸமராத் வ பஷ்ஷிரி சாபிரின். இந்த மாதிரியான தாவாக்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் சோதனை கொடுப்பான். பசியாலும் இழப்பினாலும் துன்பத்தினாலும் உயிர் இழப்பினாலும் பொருளாதாரங்களை சேதப்படுத்தியும் இழப்பு கொடுப்பான். ஆமா, பொறுமையா இருந்தோம்னா அதற்கான கூலி வபஷ்ஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக, அது சொர்க்கம். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஏகத்துவ பணியை மீண்டும் மீண்டும் சொல்லி அதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொண்டு பொறுத்து கொண்டு நாம் இந்த களப்பணியில் இருந்தோம் என்றால் வல்ல ரஹ்மான் மறுமையிலே அதற்கான பரிசு சொர்க்கத்தை வழங்குவான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.